ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஆர்ப்பாட்டம். காரிமங்கலம், நவம்பர் பதினொன்று. பன்னியாண்டி சமூக மக்களின் வாழ்வுரிமையான ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் தாலுகா அலுவலகம் முன்பு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு பாலக்கோடு சட்டசபை தொகுதி செயலாளர் ஜெயராமன் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர் சுரேஷ் வரவேற்றார். மாநில துணை பொதுச் செயலாளர் தவமணி இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பன்னியாண்டி சமூக மக்களுக்கு எஸ்சி சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பன்னியாண்டி சமூக மக்களுக்கு எஸ்சி சான்றிதழ் வழங்கப்படாமல் உள்ளது. இதனால் இச்சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் கல்வி படிக்க முடியாமலும், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இன்றியும், சுயதொழில் செய்பவர்கள் போதிய கடன் கிடைக்காமல் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதை தடுக்க தமிழக அரசு தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பன்னியாண்டி சமூக மக்களுக்கு உடனடியாக எஸ்சி ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என அவர் பேசினார். இதில் தர்மபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரசாந்த், மாநில மகளிரணி செயலாளர் மதுபாலா ராஜா, கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் சானவுல்லா, மாரண்டஹள்ளி பேரூர் கழக தலைவர் பாபு, மாவட்ட துணைச் செயலாளர் திருப்பதி, தர்மபுரி நகரச் செயலாளர் சீனிவாசன் உட்பட பலர் பங்கேற்றனர். பாலக்கோடு ஒன்றிய செயலாளர் பட்டாபி நன்றி கூறினார். நம் காரிமங்கலம் பகுதி செய்திகளை தெரிந்து கொள்ள Just Now Karimangalam சேனலை பாருங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.